Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. அதனால் சித்திரகுப்தர் வழிபாடை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு சமயம் கைலையில் பார்வதி தேவி தங்க பலகையில் சித்திரம் ஒன்றை வரைந்தார். அந்த சித்திரத்திற்கு சிவனாரை உயிர் கொடுக்க வேண்டினார். அந்த வேண்டுகோளை ஏற்று சிவபெருமானும் சித்திரத்திற்கு உயிர் கொடுத்தார். இவ்வாறு சித்திரத்தில் இருந்து தோன்றியதால் அவர் சித்திரபுத்திரன் என்றும் சித்திரகுப்தர் என்றும் அழைக்கப்பட்டார். சிவபெருமான் மானிடர்கள், தேவர்கள் உள்ளிட்ட அனைத்து ஜீவராசிகளின் பாப புண்ணியங்களை கணக்கிடும் பணியை அவருக்கு வழங்கினார். சித்திரகுப்தரும் அவ்வாறே செய்யலானார். இவ்வாறு சித்திரகுப்தர் தோன்றிய தினமே சித்ரா பௌர்ணமி. சித் என்றால் மனம், குப்த என்றால் மறைவு எனவும் பொருள்படும். நம் மனதில் மறைவாக இருந்து நாம் செய்யும் பாப புண்ணியங்களை கண்காணிப்பதாலும் இவருக்கு இந்த திருநாமம் ஏற்பட்டதென கொள்ளலாம். பின்னொரு சமயம் தேவேந்திரனின் தவத்திற்கு மெச்சி சிவபெருமான் சித்திரகுப்தரை தேவலோக பசுவான காமதேனுவின் வயிற்றில் உதிக்குமாறு பணித்தார். அதன்படி சித்திரகுப்தரும் காமதேனுவுக்கு மகனாக பிறந்தார். அவரை யமதர்மராஜாவுக்கு உதவியாக ஜீவராசிகளின் பாப புண்ணியங்களை கணக்கிடும்படி சிவனார் பணிக்க சித்திரகுப்தரும் அவ்வாறே செய்து வருகிறார். இது குறித்து இன்னொரு புராண கதையும் உண்டு. யமதர்மராஜர் தம் பணியின் கடுமை காரணமாக தமக்கு ஒரு உதவியாளர் வேண்டும் என சிவனிடம் பிரார்த்தித்தார். அந்த வேண்டுகோளை ஏற்று சிவன் சூரிய தேவனின் மனதை மாயையில் ஆழ்த்தினார். அதன் விளைவாக வானவில்லின் ஏழு நிறங்களும் சேர்ந்த உருவமான நீனாதேவி என்ற பெண்ணை கண்டு சூரிய பகவானுக்கு காதல் ஏற்பட்டது. இவ்விருவருக்கும் தோன்றிய புதல்வனே சித்திரகுப்தர். அவர் தோன்றும் பொழுதே ஏடு மற்றும் எழுத்தாணியுடன் தோன்றினார். காஞ்சியில் சிவபெருமானை குறித்து கடும் தவமிருந்து அஷ்டமா சித்திகளும் அடைந்தார் சித்திரகுப்தர். அதன் பின் இறைவனின் ஆணையின் பேரில் யமதர்மராஜருக்கு கணக்காளராக இருந்து ஜீவராசிகளின் பாப புண்ணியங்களை கணக்கிட்டு வருகிறார். இதன் காரணமாக சித்திரகுப்தருக்கு காஞ்சியில் தனி கோயில் இருக்கிறது. சித்திரை மாதம் பௌர்ணமி பெரும்பாலும் சித்திரை நட்சத்திரத்தன்றே வரும். சித்ரா பௌர்ணமி என்று அதிகாலை வீடு வாசலை மெழுகி மாக்கோலமிட வேண்டும். இல்லத்தில் தெற்கு பார்த்து வாசற்கதவு அல்லது ஜன்னல் இருந்தால் அதை திறந்து வைத்து அந்த இடத்தை ஒட்டி பூஜை செய்யும் இடத்தை அமைத்தால் மிகவும் சிறப்பு. பூஜை செய்யும் இடத்தில் ஒரு ஆள் அமர்ந்திருப்பது போல சித்திரகுப்தர் உருவை மாக்கோலமிட வேண்டும். அவரது திருக்கரங்களில் ஏடும் எழுத்தாணியும் இருப்பது போல வரைய வேண்டும். பழங்காலத்தில் ஏட்டையும் எழுத்தாணியையும் பூஜைக்கு வைப்பார்களாம். சில வீடுகளில் வாசலில் இருந்து பூஜை நடக்கும் இடம் வரை மாக்கோல மாவால் பாதங்கள் வரைவதும் வழக்கம். ஆனால் சித்திரகுப்த பூஜைக்கு எட்டு வடிவம் வரைந்து அதன் மேல் விரல்கள் இருக்குமாறு வரைவார்கள்.
சித்திரகுப்தரது படம் இருப்பின் அதனையும் வைத்து பூஜிக்கலாம். சௌகரியப்பட்டால் கலசம் வைத்து பூஜிக்கலாம். இல்லாவிட்டால் சித்திரகுப்தரின் திருவுருவத்துக்கு தூப தீபம் காட்டி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். நாம் அறிந்தும் அறியாமலும் செய்யும் சகல பாவங்களையும் நிவர்த்திக்க வேண்டி மனமுருகி வழிபட வேண்டும். ஏழு வண்ணங்கள் ஒன்றிணைந்து உருவான நீனாதேவிக்கு பிறந்தவராதலால் வானவில்லின் ஏழு நிறங்களை நினைவுபடுத்தும் வகையில் சித்திரகுப்தருக்கு பல வண்ண வஸ்திரம் சாற்றுவது சிறப்பானதாக கருதப்படுகிறது. நிவேதனத்துக்கு தயிர் சாதம், தேங்காய் சாதம், உளுந்து வடை முதலியவற்றை நிவேதனம் செய்ய வேண்டும். காமதேனுவின் திருவயிற்றில் உதித்தவராதலால் பசும்பால், தயிர் முதலியவற்றை சித்திரகுப்தருக்கு நிவேதனம் செய்வதில்லை. அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் உப்பு, பசும்பால், தயிர் முதலியவற்றை உட்கொள்வதும் இல்லை. எருமைப்பால், எருமை தயிர் முதலியவையே நிவேதனம். அபிஷேகத்திற்கு பசும்பால் உபயோகம் செய்வதில்லை. அன்றைய தினம் எருமை தயிர் உபயோகித்து செய்த தயிர் சாதத்தை பிரசாதமாக விநியோகிப்பது வழக்கம். பூஜையுடன் கூட விரதமும் எடுப்பதானால் பெரும்பாலும் ஹவிசையே நிவேதனத்திற்கு பயன்படுத்துவார்கள். ஹவிஸ் என்பது சாதம் கொதிக்கும் பொழுது அதில் ஒரு கரண்டி நெய்யை ஊற்றி தயாரிக்கப்படுவது. இது மிகவும் விசேஷமான நிவேதனமாகும். விரதம் எடுக்காவிட்டால் கூட இதை நிவேதனத்திற்கு பயன்படுத்தலாம். பூஜை முடிந்ததும் நெல், கோதுமை, எள், பயறு, உளுந்து, கடலை, காராமணி, துவரை அல்லது துவரம்பருப்பு, கொள்ளு முதலிய நவதானியங்கள், மட்டை தேங்காய், கொத்துடன் மாங்காய் அல்லது இரண்டு மாங்காய்கள், தாம்பூலம், தட்சணை முதலியவற்றை தானமாக வழங்க வேண்டும். சித்திரகுப்தரது புராணத்தை வாசிப்பது பூஜையின் முக்கிய அம்சமாகும். அன்று மாங்காய், மாம்பழம், வாழைப்பழம் முதலியவற்றை உணவில் சேர்க்கலாம். சிறியவர்கள் பெரியவர்கள் யாரானாலும் பூஜை செய்ய இயலாதவர்களானாலும் உப்பு சேர்க்காமல் சாப்பிடுவது மிகவும் சிறப்பு. சித்ரா பௌர்ணமி விரதம் எடுப்பதால் ஒரு சித்ரா பௌர்ணமியில் விரதத்தை ஆரம்பித்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி என்று பூஜை செய்து உப்பில்லாமல் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். அடுத்த சித்ரா பௌர்ணமி என்று விரதத்தை முடிக்கலாம். சௌகரியப்படாவிட்டால் நடுவில் ஏதேனும் ஒரு பௌர்ணமி தினத்தில் விரதத்தை முடிக்கலாம். விரதம் இருப்பதற்கு என விசேஷமாக பூஜைகள் இல்லை. வழக்கமாக செய்யும் பூஜையை செய்துவிட்டு ஐந்து கலசங்களை வைத்து கலச பூஜை செய்ய வேண்டும். ஐந்து வைதிகர்களுக்கு பஞ்சதானம், அதாவது வேஷ்டி, தீர்த்த பாத்திரம், தீபம், மணி, புஸ்தகம் முதலியவற்றை தானமாக கொடுத்துவிட்டு அவர்களுக்கு உணவிட வேண்டும். சித்ரா பௌர்ணமி என்று செய்யப்படும் வழிபாடுகள் எல்லா தேவர்களையும் திருப்தி அடைய செய்கின்றன. சித்திரகுப்தர் இந்த பூஜையால் அகமகிழ்ந்து அதன் காரணமாக பூஜை செய்பவரது பாப புண்ணியங்களை பரிவுடன் தீர்மானிக்கிறார். இதை விளக்கும் ஒரு புராண கதையும் தெரிந்து கொள்ளலாம். ஒரு சிறுவனுக்கு முரட்டுத்தனம் அதிகமாக இருந்தது. அவனுக்கு படிப்பும் வரவில்லை. நாளாக ஆக அவன் கெட்ட பழக்கங்களும் கூடிக்கொண்டே போயின. அவன் தாய் மிக கவலை கொண்டாள். மகனை அழைத்து, மகனே, சித்திரகுப்தாய நமக என தினமும் சொல்லி வா, சித்திரகுப்தர் உனக்கு நல்வழி காட்டுவார் என்று கூறினாள். அவனும் அவ்வாறே கூறி வந்தான். அவன் வளர்ந்து பெரியவனானான். அவனுக்கு அந்திம காலம் நெருங்கியது. சித்திரகுப்தர் அவன் ஏட்டை புரட்டினார். தனது பெயரை கூறிய ஒரு நல்ல செயலை தவிர அவன் ஏதும் செய்யவில்லை என அறிந்தார். அவன் மேல் இரக்கம் கொண்டார். அவனுக்கு இன்னும் ஏழு நாளில் மரணம் சம்பவிக்க இருந்தது. சித்திரகுப்தர் அவன் கனவில் தோன்றி, உன் வாழ்நாளில் ஒரு நல்ல காரியமும் செய்யவில்லை, இன்னும் ஒரு வாரமே உனக்கு ஆயுள். ஆகவே நீ உன் நிலத்தில் ஒரு குளம் வெட்டு, அதில் ஒரு மாடு நீர் அருந்தினால் உனக்கு மூணே முக்கால் நாளிகை சொர்க்கவாசம் உண்டு. நிறைய மாடுகள் நீர் அருந்தினால் சொர்க்கவாசம் நிரந்தரமாகும். பசுவின் உடலில் அனைத்து தேவர்களும் நித்திய வாசம் செய்கிறார்கள். நீ இறந்ததும் தர்மராஜரின் சபைக்கு அழைத்து வரப்படுவாய். நீ முதலில் சொர்க்கவாசம் அனுபவிக்கிறாயா அல்லது நரகவாசம் அனுபவிக்கிறாயா என்று யம தர்மராஜர் கேட்பார். நீ சொர்க்கவாசம் அனுபவிப்பதாக சொல்லிவிடு என்று கூறினார். சித்திரகுப்தரின் அறிவுரைப்படி அவனும் ஒரு குளம் வெட்டினான். ஆறு நாட்கள் வரை அதில் நீரருந்து வரவில்லை. அவன் செய்த பாவங்கள் அவனுக்கு தடையாக நின்றன. ஏழாம் நாள் சித்திரகுப்தரின் கருணையால் அதில் ஒரு ஊற்று தோன்றியது. சித்திரகுப்தரே ஒரு மாடாக ஓடி வந்தார். அதன் கரையில் நின்று மா என்று குரல் கொடுத்தார். உடனே நிறைய மாடுகள் ஓடி வந்தன. அதில் ஒரு மாடு அந்த குளத்து நீரை அருந்தியது. உடனே அந்த பாவியின் உயிர் பிரிந்தது. அவன் தர்மராஜ சபைக்கு கொண்டு செல்லப்பட்டான். அவன் பாப புண்ணிய கணக்குகளை அறிந்த யமதர்மராஜர் அவனை முதலில் சொர்க்கவாசம் அனுபவிக்கிறாயா அல்லது நரகவாசமா என கேட்க அவனும் தான் முதலில் சொர்க்கவாசம் அனுபவிப்பதாக சொன்னான். அதன்படி முதலில் சொர்க்கத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டான். பூ உலகில் அவன் வெட்டிய குளத்தில் நீர் ஊற ஊற மாடுகள் வந்து நீர் குடித்த வண்ணம் இருந்தன. அவன் புண்ணிய கணக்கும் ஏறிக்கொண்டே இருந்தது. அவன் சொர்க்கத்திலேயே நிரந்தரமாக இருக்கலானான். தன் நாமத்தை உச்சரித்ததற்காக மட்டுமே ஒருவனுக்கு சொர்க்கவாசம் வழங்கினான் என்றால் சித்திரகுப்தரது கருணையையும் சித்திரகுப்த பூஜையை செய்வதன் மகிமை எத்தகையது என்பதையும் நாம் உணரலாம்.
பூஜை முடிந்த தினத்தன்றோ அல்லது மறுநாள் காலையிலோ இயன்றதை நிவேதனம் செய்து தூப தீபம் கற்பூரம் காட்டி சித்திரகுப்தரை இருப்பிடம் சேர வேண்டி பிரார்த்தனை செய்து பூஜை செய்த படத்தை அல்லது கலசத்தை வடக்காக நகர்த்தி வைக்க வேண்டும். சித்திரத்தில் பூஜை செய்திருந்தால் நகர்த்துவது போல பாவனையாக செய்யலாம். இவ்வாறு முறையாக பூஜிப்பவர்களுக்கு சித்திரகுப்தர் அருளால் இகப்பர நலன்கள் யாவும் கிடைப்பது உறுதி. சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரம் இணைந்த நாளில் வரும் பௌர்ணமி தினம் புராண நிகழ்வுகளின் நினைவாக இவ்வளவு சிறப்பை பெறுகிறது. மற்ற பௌர்ணமிகளில் சிறு களங்கத்துடன் தோன்றும் சந்திரன் சித்ரா பௌர்ணமி என்று பூரண கலைகளுடன் பூமிக்கு மிக அருகில் தோன்றும். சந்திரனும் சூரியனும் முழு நீசம் பெறும் இந்த நாளில் நாம் தெய்வங்களிடம் சரணடைந்து வழிபடுவது நன்மைகளை தரும் என்பது ஐதீகம். மனிதர்களின் பாப புண்ணியங்களை எழுதி வைத்து அதற்கேற்றாற்போல் அவர்களின் இறப்பையும் அதன் பின் அவர்கள் வசிக்கப் போகும் சொர்க்கம் நரகம் ஆகியவற்றை நிர்ணயிக்கும் பெரிய பொறுப்பில் உள்ள யமதர்மனின் உதவியாளரான சித்திரகுப்தனை வழிபடும் நாள்தான் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நல்ல நாள். இந்த தினத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. இந்த தினத்தில் சித்திரகுப்தனை வேண்டி வருட பலாபலன்கள் அறிந்து கொள்ளும் பஞ்சாங்கம் படிப்பதும் கடல் நீரில் நீராடுவதும் வாழ்வில் சுபிட்சத்தை அருளும். இதுபோல் ஆன்மீக கதைகளையும் ஆன்மீக தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.